அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் அமாவாசை நிகழக்கூடிய நிலையில பார்த்தோம் அப்படின்னா, நாம சில பரிகாரங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல இந்த 6 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகள் ஏற்படுங்க. அந்த 6 ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை அமாவாசை தினத்தன்று கடைபிடிக்கணும், அமாவாசை தினத்தன்று கடைபிடிக்கிறதன் காரணமா அமாவாசைக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும், அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்களை மேற்கொள்ளணும், அந்த 6 ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜனவரி மாதம் 29ஆம் தேதி மகர ராசியில வரக்கூடிய இந்த அமாவாசை நாள்ல நாம சில விதிகளை கடைபிடிச்சோம் அப்படின்னா சனி பகவான், ராகு பகவான், கேது, குஜ கிரகங்கள் தொடர்பான அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. சகல செல்வங்களும் சேரும் அப்படின்னும் ஜோதிடமும் சொல்லுது. இந்த அமாவாசை தினம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி மாதம் 28ஆம் தேதி, அதாவது தை மாதம் 15ஆம் தேதி இரவு பார்த்தீங்க அப்படின்னா 8:10 மணிக்கு ஆரம்பிக்குதுங்க. இந்த 8:10 மணி முதல் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 29ஆம் தேதி மாலை 7:21 மணி வரைக்கும் இந்த அமாவாசை நிகழ்கிறது. அதாவது தை மாதம் பார்த்தோம் அப்படின்னா 16ஆம் தேதி, தை 16ஆம் தேதி ஜனவரி 29ஆம் தேதி வரைக்கும் இந்த அமாவாசை நிகழ்கிறது. இந்த நேரத்துல நாம மௌன விரதம், உபவாச தீட்சை, தியானம் போன்றவற்றை நாம கடைபிடிக்கிறோம் அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் மங்களகரமானதாக அமைய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதிலும் குறிப்பிட்ட இந்த 6 ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில இக்காலம் அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து வித இன்னல்களை விளக்கவும் இந்த நாளை நீங்க சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா பல வகைகள்ல நன்மைகளை ஏற்படுத்தலாம். அதாவது ஆன்மீக ரீதியா அமாவாசை தினத்தன்று நாம விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள் இந்த மாதிரியான பல விஷயங்களை நாம மேற்கொள்வோம். ஆனா ஜோதிட ரீதியா இந்த 6 ராசிக்காரர்கள் சின்னதாக நீங்க செய்யக்கூடிய ஒரு கடைபிடிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம், அதாவது மௌன விரதம் இருக்கிறது, உபவாச தீட்சை இது பண்றது, இல்லை தியானத்தை கடைபிடிக்கிறது போன்ற செயல்களில் நீங்க ஈடுபடக்கூடிய பட்சத்துல அமாவாசை தினத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றம் ஏற்படும். உங்களுடைய இந்த சின்ன பரிகாரம் அப்படிங்கிறது நவக்கிரகங்கள்ல கிரகங்களினுடைய கிரகங்கள் வந்து தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கொடுக்கக்கூடிய கெடு பலன்களை வந்து குறைத்து கொடுக்க வாய்ப்புகளும் இருக்கு, அல்லது அதை தீர்த்து வைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நாம பார்க்கும் பொழுது இந்த அமாவாசை தினத்தன்று குறிப்பிட்ட இந்த 6 ராசிக்காரர்கள் அவசியம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், அவசியம் நீங்க கடைபிடிக்கக்கூடிய சில பரிகாரங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல அடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பல வகைகள்ல நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த விதிகள்ல ஒன்றாவது நீங்க பின்பற்ற வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. அந்த வரிசையில நாம முதல் ராசியாக பார்க்க போவது கடகராசி அன்பர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மாலை முதல் 29ஆம் தேதி மாலை வரைக்கும் மௌன விரதம் கடைபிடிச்சு தியானம் செய்யறதுனால அர்த்தாஷ்டம சனி தோஷம் முற்றிலும் நீங்க பெறும். வியாழன், புதன் மற்றும் சுக்கிரனால ரெட்டிப்பு சுபபலன்கள் ஏற்படும். இன்று முதல் இந்த ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை பல விஷயங்கள்ல புதிய பாதையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் பெருக ஆரம்பிக்கும். நிதி பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கும். அதே போல தொழில் மற்றும் வேலைகள்ல உயர் பதவிகளையும் நீங்க கிடைக்கப் பெறுவீங்க. முக்கியத்துவமும் செல்வாக்கும் அதிகரித்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். அதே மாதிரி மற்றொரு புறம் ஆரோக்கியம் ரீதியாக மேன்மை அடைவதோடு ஆரோக்கிய நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த ராசி சிம்மம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசை திதியில விரதம் இருக்கிறதும் தியானிக்கிறதும் பலன்களை ரெட்டிப்பாக்கி தரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சில அழுத்தங்கள் மற்றும் பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகவும் ஆரம்பிக்கலாம். தன யோகங்கள் ஓரிரு முறை நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஆரோக்கியமும் பெரிய அளவுல மேம்பட்டு காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படுங்க. நிதி சிக்கல்கள்ல இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவீங்க. வேலை மற்றும் திருமண முயற்சிகள்ல விரைவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கப்படுகிறது. இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறு செயல், அதாவது இந்த அமாவாசை திதியில விரதம் இருக்கிறதும் தியானிக்கிறதும் உங்களுக்கு பல்வேறு வகைகள்ல பார்த்தோம் அப்படின்னா நன்மைகளையும் சாதகமான நிலைகளையும் உருவாக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்.
அடுத்து நாம பார்க்க போற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அர்த்தாஷ்டம சனி மற்றும் பஞ்சமத்துல ராகு சஞ்சரிக்கிறது இந்த ராசிக்காரர்களினுடைய கஷ்டங்களுக்கு பரிகாரமாக அமைய பெறப்போகிறது. இந்த ராசிக்காரர்கள் மௌனத்தை கடைபிடிக்கிறதும் சிறிது தியானம் செய்யறதும் நிச்சயம் பல பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவதோடு எதிர்பாராத முன்னேற்றங்களையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்துல வருமான வளர்ச்சியுடன் அந்தஸ்தும் உயர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்படுகிறது. வேலை இல்லாதவர்களினுடைய கனவு நினைவாகக்கூடிய வாய்ப்பும் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்தான யோகமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டாக பெறப்போகிறது. நிதி ரீதியாக பெரிய அளவுல நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. அதே போல உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக ஈடேற ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து பார்க்க போற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசை அன்று விரத தீட்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது அப்படின்னு நம்ம சொல்லணும். பல முயற்சிகள் மற்றும் திட்டங்கள்ல இருந்த தடைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். வேலை இல்லாதவர்களுக்கு விரும்பிய வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. புதிய பணியாளர்களுக்கு ஸ்திரத்தன்மை கிடைக்கப்பெறும். பணியாளர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்க கூடுதலான சந்தர்ப்பங்களும் உருவாகலாம். அதே போல சொத்துக்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்திலையும் இருக்கப்பெறுகிறது. முதலீடுகள்ல குறைந்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. இருப்பினும் சொந்த வீடு அப்படிங்கிற கனவு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நனவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் ரீதியாகவும் மேன்மை அடைவதோடு ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கப்பெறும். பொருளாதார நிலைமையும் மேம்பட்டு காணப்படும். அடுத்து நாம பார்க்க போற ராசி கும்பம். கும்பராசியின் கடைசி நாள்ல சனி பகவானின் தாக்கம் இருக்கிறதுனால தை அமாவாசை நாள்ல மௌன விரதத்துடன் தியானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால அவர்களுக்கு ஆண்டு முழுவதும் மங்களகரமானதாகவும் சாதகமானதாகவும் அமையப்பெறும். நிதி ரீதியாக உயர் நிலையை நீங்க அடைவீங்க. பெரும்பாலான தனிப்பட்ட குடும்பம் மற்றும் நிதி பிரச்சனைகள் தீர்ந்து மன அமைதி கிடைக்கப்பெறுவீங்க. வருமானம் வெகுவாக உயரவும் ஆரம்பிச்சிடும். பணி ரீதியாகவும் அல்லது உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய சம்பள உயர்வு, இல்லை விரும்பிய இடமாற்றம், விரும்பிய ப்ரமோஷன், இது மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய அலுவலகத்திலேயோ பணியிலேயோ உத்தியோகஸ்தர்களுக்கோ கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக லாபகரமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இருக்கப்பெறும்.
அடுத்து நாம பார்க்க போற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய தாக்கத்துடன் ராகு கேதுவின் தோஷமும் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்கள் தை அமாவாசை அன்று விரதம் இருக்கிறது மிக மிக நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். நிதி, தனிப்பட்ட மற்றும் குடும்ப பிரச்சனைகள்ல இருந்து முற்றிலும் விடுபட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலம் முழுவதும் சனி பகவானின் தோஷம் உங்களுக்கு நீங்க பெறும். தொழில் மற்றும் வேலையில விரைவான முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வெளிநாட்டு சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டத்துல உத்தியோகம், பணி தொடர்பான வருமான வளர்ச்சியுடன் உங்களுக்குரிய அந்தஸ்தும் கௌரவமும் உயர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி திருமணம், சந்தான யோகம் போன்றவை உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல உங்களுக்கு இந்த காலம் பல வகைகள்ல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.